السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. رب زدني علما. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக புகாரி இமாம் அவர்கள் எழுதிய ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை, வார்த்தைகளை நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக அது ஓதப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நாற்பத்தி ஒன்பதாவது இந்த ஆண்டிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த புகாரியினுடைய சில ஹதீசுகளை இமாம் அவர்கள் தொகுத்து தந்த அந்த சில ஹதீசுகளை விளக்கி சொல்வதற்காக வேண்டி, சில விஷயங்களை சொல்வதற்காக வேண்டி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வஅன் லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. மனிதன் முயற்சித்ததை தவிர அவனுக்கு வேற எதுவும் கிடைக்காது. எதில் அவனுடைய முயற்சி இருக்கிறதோ, அவனுடைய உழைப்பு இருக்கிறதோ, அதுதான் அவனுக்கு கிடைக்கும். நாம் எதை நோக்கி நம்முடைய லட்சிய பயணத்தை வைத்திருக்கிறோமோ அந்த பயணத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் முழுமையான முயற்சி நாம் செய்ய வேண்டும். நமக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம், ஆனால் எதையுமே செய்வதில்லை. பேசாம தூங்கிக்கிட்டோம், இப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தா நம்முடைய நோக்கம், நம்முடைய உயர்வு கிடைக்காது. ஏனென்று சொன்னால் நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தாலும் கூட அவர்களும் கஷ்டப்பட்டுத்தான். அவங்க நாம நபியா ஆகுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட ஒரு கஷ்டத்திற்கு பின்பாகத்தான் சில துன்பங்கள், சில முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டதற்கு பின்பாக தான் அந்த நுபுவத் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கெல்லாம் தெரியும், அந்த மன்னரிடத்திலே மக்களிடத்திலே ஏகத்துவத்தை சொல்கிறார்கள். நெருப்பிலே போடப்பட்டதற்கு பின்பாக நெருப்புல தூக்கி எரிய போறாங்க என்று தெரிந்தும் கூட அந்த பணியிலிருந்து கொஞ்சம் கூட அவர்கள் பிசகாமல் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை நபியா தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்துல வத்தகதல்லாஹ் இப்ராஹிம கலீலா, அல்லாஹ் இப்ராஹிமை கலீலாக, அதே போல தன்னுடைய பிள்ளையை அறுக்கின்ற நிலையிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்க வேண்டும் என்று கனவுலதான் கண்டார்கள் அறுப்பதாக. அதை அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ் இது ஒரு மிகப்பெரிய சோதனை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். அல்லாஹ்வே மிகப்பெரிய சோதனை என்று சொல்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய நிகழ்வாயிருக்கும் என்று நினைத்து பார்க்க. அல்லாஹ்வுக்கு எல்லாமே லேஸ்தான். அல்லாஹ்வுக்கு ஏதாவது கஷ்டமா? ஒன்னும் கஷ்டம் கிடையாது. எதை நினைத்தாலும் அவன் செய்வான். எவ்வளவு மாயசா. ஆனா அப்படி இருக்கின்ற அல்லாஹ் சொல்கிறான், இது ஒரு மிகப்பெரிய சோதனை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஏன்னா அந்த நிகழ்வு அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான். இதற்கு பின்பு இப்படித்தான் சில கஷ்டங்களை பட்டு அவர் நுபுவத்தை கலீலுகிற தன்மையை அடைந்தார்கள். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நுபுவத்தை பெறுவதற்கு முன்பாக, அல்லாஹ் நபியா ஆக்குவதற்கு முன்பாக அவர்களும் கஷ்டங்கள் தான் பட்டார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நுபுவத்தை அடைவதற்கு முன்பாக ஹிரா கோயிலுக்கு தவம் இருந்தார்கள். அவங்களுக்கு தெரியாது நாம் நபியாக போறோம் என்று. ஆனால் இறைவனை தேடி, அல்லாஹ்வை தேடி அவர்கள் அந்த தவம் இருந்ததனுடைய பலன் அவர்களுக்கு ரசூலியத் நுபுவத்து அவர்களுக்கு கிடைத்தது. சஹாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தை பத்ரீன்கள் என்று போற்றப்படுகின்ற சல்லாலை செல்வதை போல அல்லாஹ் சொன்னான், இத்தலா அல்லாஹ் வலா பத்ரீன் ஃபஃஅலு மா ஷீதும்.
பத்ரீன்களை நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யும், உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த பத்ரீன்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த வகையான ஒரு கஷ்டங்களை, ஒரு முயற்சி அல்லாஹ்வுக்காக வேண்டி தங்களுடைய அந்த உயிர்களையும் தங்களுடைய பொருள்களையும் எல்லாவற்றையும் தியாகம் செய்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே முயற்சி என்று இருந்தால்தான் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். முயற்சி இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விட முடியாது. கண்ணியத்திற்கு அல்லாஹ் அல்லாஹ் நடிகார்களே, அந்த நம்முடைய உயர்ந்த அந்தஸ்திலேயே உயர்ந்த முயற்சி, உயர்ந்த பதவி நமக்கு கிடைப்பது எது என்று சொன்னால், ஒரு உண்மையான மூமினா இருக்கின்ற நாம், ஒரு முஸ்லீமாக இருக்கின்ற நாம், நம்முடைய நோக்கம், லட்சியம் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜன்னத்தை நோக்கி இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த உலகத்தில் ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் என்று என்பது அல்ல. நம்முடைய நோக்கம் எல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம், அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஒரு முஸ்லீமுடைய உண்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். அதனால்தான் சொல்லாத சொல்வார்கள், அத்துன்யா சிஜ்னுல் மூமின், உலகம் என்பது மூமினுக்கு ஒரு சிறைச்சாலை. பல கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டங்களை பற்றிதான் ஒரு மூமின் அல்லாஹ்வை அடைய முடியும். அவனுடைய நோக்கம், லட்சியம் சுவனத்தை அடைய வேண்டும் என்பது. கஷ்டம் இல்லாமல் எதுவும் கிடைச்சிடா. ஒரு சாதாரண பேச்சா இருந்தாலும் ஒரு செயலா இருந்தாலும் ஒன்றை வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். சில முயற்சிகள் செய்ய வேண்டும். சொல்லுவார்கள், ஒரு மனிதன் ஒருத்தர் போன் பண்ணி சொல் ஒரு மனிதர் சொன்னாராம், இந்த மாதிரி எனக்கு சவப்பட்டி தேவைப்படுகிறது, அர்ஜென்டா சவப்பட்டி தேவைப்படுது, எனக்கு ஒரு சவப்பட்டி செஞ்சு கொடு, காலையில பணத்தை எடுக்க வேண்டும் என்று. அவன் சவப்பட்டியை செய்து விட்டு வட்டியை தேடுகிறான், வண்டி இல்லை. அவன் காலையில தூரத்தை எட்டமான தூரத்திற்கு போக வேண்டிய சூழல். சேர்ந்து சைக்கிள்ல வச்சுட்டு சவப்பட்டியை வச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது நைட் நேரத்துல, இரவு நேரத்துல போலீஸ் மாதிரி என்ன கொண்டு போற, சவப்பட்டி கொண்டு போற. அந்த போலீஸினுடைய போலீசினுடைய எண்ணம் எல்லாம் இவனிடத்திலிருந்து எதையாவது ஒரு காசை பறித்து விட வேண்டும் என்ற நோக்கம். அவன் முயற்சி செய்யறான், யோசனை செய்தான், ஆஹா இந்த ஆள் நம்மளோட காசை வாங்காம விட மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு எங்க போற, இது என்னது அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்க கொண்டு போறேன்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த மனிதன் சொன்னான், ஒண்ணும் இல்லை சார், இந்த பணம் அந்த சவப்பட்டி ஒரு இடத்துல இருந்துச்சு, ரொம்ப வெக்கையா இருக்குன்னு சொல்லி சொல்லுச்சு, அதனால தூக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறேன்னு. பணத்தை தூக்கிட்டு போறியா சவப்பட்டியெல்லாம், அங்கேயும் போலீஸ்காரர் தான் இருக்கான். இப்ப இது ஒரு பேச்சு திறமை. ஒரு இடத்திலே ஒருவரை சமாளிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பேச்சு திறன், அந்த பேச்சு திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் படிக்க வேண்டும் அதிகமாக. படிக்காமல் எதையும் முயற்சி செய்யாமல் நாம் என்ன செய்து விட முடியாது, ஒரு மனிதனிடத்திலே பேசிவிட முடியாது.
ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முயற்சி வேண்டும் என்று சொன்னால், லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முயற்சி சோனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா கெட்டதை செய்வதற்கு எல்லா வழிகளும் இருக்கு, அதெல்லாம் லேசா வந்துடும். ஆனா நல்லதை செய்வதில் தான் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இமாம் அவர்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த இரண்டாவது ஜுஸ்ஸில் அழகாக அந்த வாதத்தை அமைத்திருந்தார்கள். இரண்டாவது ஜுஸ் ஆரம்பிக்கும் போது குஸ்லுடைய பாடத்தையும் அடுத்து இடையிலே தொழுகையினுடைய பாடத்தையும் அழைத்து சொல்வார்கள். கத் அஃலஹல் மூமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். நம்முடைய வாழ்க்கையில சுவனத்தை அடையணும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் தொழுகையிலே கரெக்டாக இருக்க வேண்டும். கத் அஃலஹல் மூமினூன், அல்லாஹ் சொல்கிறார், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், யார் தொழுகையில உள்ளச்சத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த வாதத்தை தான் இமாம் அவர்கள் அழகாக பிரித்து எல்லா வகையிலே அந்த தொழுகைக்கு தேவையான ஒழு சம்பந்தப்பட்ட, குளிப்பு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் சொல்கிறார்கள். இன்னைக்கு சிலர்கள் ப-, பணியுடைய பணி காலத்திலே சிலர்கள் தொழுகு வருவதில்லை. ஏப்பா தொழுகு வருவதில்லை, வரல, இல்ல ரொம்ப பனியா இருந்துச்சு, குளிக்காம நான் குளிக்க வேண்டியதா இருந்துச்சு, அதனால பேசாம தூங்கிட்டேன். இத்தனைக்கும் ஹீட்டர் இருக்கிறது, எரித்து கொ-, அதாவது சுடுதண்ணி வைத்துக் கொள்வதற்கு அடுப்பு இருக்கிறது. ஆனா அந்த காலத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே எதுவுமே இல்லை. இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே சஹாபாக்கள் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு இடத்திலே, இந்த மாதிரி குளிப்பு கடமை ஆயிடுச்சு, எனக்கு என்ன செய்யறது, தண்ணியை பயன்படுத்த முடியலன்னு சொன்னோடனே அவ பக்கத்தில் இருந்த இன்னொரு சஹாபி சொன்னார், உமர் அவர்களே, நானும் நீங்களும் ஒரு பயணத்திலே போகும் பொழுது ரெண்டு பேருமே குளிப்பு கடமை உள்ளவர்களாக மாறிவிட்டோம். ஆனால் நீங்கள் என்ன செய்யவில்லை, த-, குளிக்கவில்லை, தயமம் செய்யவில்லை, தண்ணீர் இல்லை, அதனால் நீங்க தயமம் செய்யல. நான் என்ன செஞ்சேன்னா மண்ணில் உருண்டு பிறண்டு எந்திரிச்சு தொழுதுட்டு வந்தேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏப்பா இவ்வளவு கஷ்டம், தயமம் செஞ்சு ரெண்டு அடி அடிச்சாலே போதும். இப்ப சஹாபாக்கள் அந்த தொழுகையை சரிவர செய்ய வேண்டும் என்று, உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று கஷ்டத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். தொழுகை கலாவாகிவிடக் கூடாது. குளிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் சில சஹாபிகள் தலையில காயம் இருந்து குளிக்க முடியாத சு-, குளிப்பு கடமையாகி அதே நே-, அதே இதுல குளிச்சு இறந்தும் போயிருக்கிறார்கள். அந்த சஹாபியுடைய மனதில் என்ன எண்ணம், அந்த தொழுகையை நாம் சரியா செய்யணும், அதுலதான் வெற்றி இருக்கிறது.
அந்த தொழுகையை தொழுதால்தான் நம்முடைய முயற்சி, நம்முடைய எதை நோக்கி போகிறோமோ அது கிடைக்கும், அது சுவனம் கிடைக்கும். நம்ம தான் படித்திருக்கிறோம், அஸ்ஸலா அல் ஜ அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தின் திறவுகோல் என்று. என்னதான் இருந்தாலும் என்னப்பா செஞ்ச, பள்ளியாசலுக்கு அவுது கட்டி கொடுத்தேன், பள்ளியாசலுக்கு மணரா கொடுத்தேன், தொழுதியா? இல்லையா பத்து குமர கட்டி கொடுத்தேன், தொழுதியா? சுவனத்துடைய வாசல்ல மலக்கு நிற்பாரு, சாவிய கொடுப்பா, தொழுதியா? இல்ல நான் அவுத கட்டி கொடுத்தேன், பத்து பேருக்கு சோறு போட்டேன், அதெல்லாம் அடுத்த அமல்கள். முதல்ல உன்னிடத்துல தொழுகை இருக்கா? தொழுகை தான் சாவியா இருக்கும். அதனாலதான் அந்த தொழுகையில பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் நமக்கு அழகா சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உயர்ந்த அந்தஸ்தை சஹாபாக்கள் ரொம்ப விரும்பினார்கள். ஹஜ்ரத் முகீர் ரபீஅத் இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தங்கி இருக்கிறார்கள். இரவு தங்கி இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒளி சேரக்கூடிய தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள், அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சல் உனக்கு என்னப்பா வேணும் கேளுண்டா. இப்ப நம்மிடத்திலே ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் ஒருத்தருடைய துவா கிடைக்கும் என்று இருந்தார், ஒரு துவா கபூலாகும் என்று தெரிந்தார், பார்க்கிற அஜத்தெல்லாம் கஷ்டப்பட்டா பார்க்கிற அஜத்தெல்லாம் சொல்லுவோம், அஜத்து எனக்காண்டி துவா செய்யுங்க அஜத்து, ரொம்ப கஷ்டமா இருக்கு அஜத்து. ஆனா நல்லா வந்துட்டா மட்டும் சொல்ல மாட்டார். துவா செஞ்சு நல்ல நிலைக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்க சொல்லவே மாட்டார். ஆனா கஷ்டத்தை அத்தனையும் சொல்லுவார். ஏன்னா அவர் கஷ்டம் வரும்போது மோதினார் கூட அவுலியா மாதிரி தெரியும், பிச்சைக்காரன் கூட எப்படி தெரியும், பெரிய வழி இல்லாத மாதிரி தெரியும். ஏன்னா கஷ்டத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார். அப்போ தனக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும், நம்முடைய கஷ்டங்கள் நீங்கிவிட வேண்டும். ஒருத்தர் சொன்னார், உனக்கு என்னப்பா துவா செய்ய சொல்லு என்று சொன்னார். என்ன செய்வோம் அஜத்து, எனக்கு நீங்க துவா செய்யுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு என்று எல்லாம். ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொன்னா துவா செய்யுங்க, எனக்கு இந்த கஷ்டமா இருக்கு. உம்ரா போறேன்னு சொன்னா என்னுடைய குமர் நிறைவேறணும், நீங்க துவா செய்யுங்க. அப்ப கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல் உனக்கு என்ன வேணும் கேள் என்று கேட்டார்கள். சஹாபாக்களுடைய அந்த பண்பாடு சொன்னாங்க, அஸ்அலுகு முராஃபகத ஃபில் ஜன்னதி, யா ரசூலுல்லாஹ் உங்கள்ட்ட நான் கேட்கறதெல்லாம் சுவனத்துல உங்களோடு நட்பாக இருக்க வேண்டும், உங்களோடு இருக்கு. இங்க எப்படி உங்களை நான் பார்த்து கொண்டு உங்களோடு நான் எப்படி இருக்கிறேனோ இது போன்று நாளை மறுமையிலே உங்களோடு இருக்கணும், அதுக்காக எனக்கு நீங்க துவா செய்யுங்கன்றார். சல்லாஹ் கேட்டாங்க, அவகைரகாலி, வேற ஏதாவது கேள்ப்பா, அது கொஞ்சம் சிரமமாக தெரியுதேங்கிற நினைத்து கொண்டு கேட்டிருக்கலாம் சல்லாஹ், வேற ஏதாவது கேள். அப்ப அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், ஹுவதாக்க, அதுதான் எனக்கு வேணும், எனக்கு நாளை மறுமையில உங்களோடு இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், வேற எந்த நோக்கம் இல்லை என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபஐன்னி அலைய நஃப்ஸக பிகஃரத்தி சுஜூத், அதிகமா சஜிதா செஞ்சு எனக்கு உதவி செய்ப்பா என்று சொன்னார்கள். அதிகமா தொழு, நீ என்னோடு இருப்பாய்.
நீ அதிகமா இபாதத் செய், அதிகமா ரகா சுஜூது செய், நீ என்னோடு இருப்பாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், உயர்ந்த பதவி நபியோடு இருப்பது சாதாரணமானதல்ல. நாளைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருப்பார்கள், எப்படி இருப்பார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப அந்த உயர்ந்த பதவி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சுஜூதுகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஜமாத்தோடு தொழுவதை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக முடிந்த அளவு கடைபிடிக்க வேண்டும். முடியாத சூழ்நிலை, கஷ்டங்கள் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் மன்னித்து விடுவார். அது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ளது. ஆனால் முடிந்து இருந்த இறைவனை வணங்காமல் இருப்பது, அந்த தொழுகைக்குரிய நேரத்திலே உடனே தொழுகாமல் இருப்பது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு, அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்கள். தண்ணி எடுத்து கொடுப்பதற்கு ஆள் இல்லை, ஏன்னா எஞ்சி போக முடியாது அவனால. தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு, டக்குன்னு டைம் செஞ்சு தொழுகிறாரா ஹஸரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதே போல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஜர்பி என்ற ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கும் பார்த்தா தொழுகையுடைய டைம் வந்துருச்சு, தண்ணியை தேடுறாங்க, தண்ணி இல்ல. டக்குன்னு டைம் செஞ்சு உடனே தொழுதுட்டாங்க. ஏன்னா இறைவனுடைய அந்த தொழுகை நேரம் வந்த உடனே அந்த தொழுகையை நிறைவேற்றினார்கள். ஏனென்றால் இதுதான் அல்லாஹ்விடத்தில் நம்மளை கொண்டு போய் நெருக்கமாக்கி வைக்கும். அந்த முயற்சி சஹாபாக்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். அதனால் தான் உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் அடைந்தார்கள். நம்முடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் சுஜூதுல ஸல்லல்லாஹு சுஜூதுல அதிகமா துஆ செய்யுங்க. அத்தியாயத்துல நீங்க துஆ கேளுங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு. கண்டு கண்டு யார்த்தையோ நம்முடைய பிரச்சனையை சொல்வதை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வை கபூல் செய்கிறார். ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஊருக்கு போறாங்க, மக்களை என்ன செய்வதற்காக வேண்டி, தாவத் கொடுக்கறதுக்காக வேண்டி. அந்த பள்ளியாசலை பார்த்தா பள்ளியாசல் யாருமே இல்லை. இப்ப கேட்டாங்க, இந்த பள்ளியாசல் கூட்டி இருக்க யாரும் இல்லையா, பொறுப்பு யார் யாரும் இல்லையா? எல்லாம் கூட உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்க போய் பாருங்க, சில கிராமங்கள்ல இன்னும் நாம் பார்த்திருக்கிற சில கிராமங்கள்ல தலைவர் பார்த்தா கொரோனா மிஸ் வச்சிருப்பாரு தண்டிக்கு. ஆனா முழங்கால் தெரிகிற மாதிரி உட்கார்ந்து இருப்பாரு. என்ன மாப்பிள்ள அப்படிம்பாரு. என்னடா மச்சான் பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்துக்கு தான் பள்ளியாசல் போகுங்க, தொழுவுறதுக்கு வர்றதில்லை. ஒரு ஊர்ல ஜனாசா தொழுக, ஜனாசா விழுந்துருச்சு, ஜனாசாவுடைய ஜனாசாவை அடக்கம் பண்ணும் போது சிரிச்சுக்கிட்டே அடக்கம் பண்றாங்க. உள்ளுக்குள்ள நிற்கும் போது ஒரு பயமே இல்லை. நான் சொன்னேன், என்னங்க இப்படி நிக்கிறீங்க, ஜனாசாவை அடக்குறீங்க, சொந்தக்காரர் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனை என்னங்கிறதே விளங்கல. அப்ப அந்த சில ஊர்கள்ல பார்த்தா அந்த மீசை வச்சுட்டு அப்படி ஒரு மாதிரியா கொரோனா மீசை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில கிராமங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அவர் சொன்னாரு, இங்கிட்ட இருப்பாங்க பாருங்க. பார்த்தா தலை தலைவர் செயலாளர் இருப்பாங்க, பூரா தண்ணி அடிச்சுட்டு பாட்டிலோட சீட்டு விளையாண்டுட்டு இருக்குது. இப்போ போய் யுனைடெட் பாட்டாரு அப்துல்லா சொன்னாங்களாம், பள்ளியாசலுக்கு வாங்க, அதெல்லாம் வர முடியாது. நாங்கெல்லாம் இப்படி போதையில நாங்கள் இதுலதான் எங்களுக்கு சுகம் இருக்கிறது என்று சொன்னார். அவர் சொன்னாங்க, ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இதை விட உங்களுக்கு ஒரு அருமையான போதைப் பொருளை உங்களுக்கு காட்டட்டுமா என்றார்கள். ஆ சரி அப்படின்றார்கள். வாங்க முதல்ல பள்ளியாசல போயிட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு பள்ளியாசலுக்கு வந்து தொழுகும் பொழுது சுஜூதுல விழும்போது அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், ஏதோ வழிகட்டு இருந்த இந்த மக்களை இவர்களை உன்னுடைய பள்ளியில் வந்து சுஜூதிலே உள்ள வைத்து விட்டேன், இவர்களுக்கு ஹிதாயத்தை காட்டுவது உனது பொறுப்பு என்று கேட்ட பொழுது அத்தனை மக்களுமே அங்க வந்த தொழுது அத்தனை மக்களுமே சுஜூதிலேயே தங்களுடைய தவறுகளை உணர்ந்து இனிமேல் தவறு செய்வதில்லை என்று உறுதிமொழி எடுத்து அவர்களோடு தங்களுடைய பயணத்தை ஆக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே சுஜூதில் விழுகும் போது, அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது, கசரத்து சுஜூது செய்யும் பொழுது அல்லாஹ் உடைய பொருத்தம், நம்முடைய உயர்ந்த லட்சியம் அங்கே வெற்றி அடைகிறது. எத்தனையோ காரியங்கள் நமக்கு இருக்கலாம், ஆனால் அந்த காரியங்களிலே மிக உயர்ந்த காரியம், உயர்ந்த முயற்சி, ஒரு நல்ல முயற்சி எது என்று சொன்னால் நம்முடைய தொழுகை. அதைத்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த அளவுக்கு அவருடைய கிதாப் இன்னைக்கு மக்களுக்கு மத்தியிலே உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பதற்கு காரணம் நினைச்சு பாருங்க. முஸ்லீம் இருக்கிறது, சிஹாசித்தா என்று சொல்லப்படக்கூடிய ஆறு புத்தகங்கள் இருக்கிறது. எங்க பார்த்தாலும் புகாரி புகாரி என்று சொல்வதற்கு ஒரு அடிப்படை காரணம். அதுக்காக வேண்டி மற்ற இமாம்கள் சாதாரணவர்கள் அல்ல. ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எந்த ஹதீஸையும் எழுதுவதா இருந்தாலும் அந்த தங்களுடைய கிதாபுகள்ல அந்த எழுத்துல ஏட்டுல பதியும் பொழுது ஒழு செய்து விட்டு ரெண்டு ரக்காய் தொழுது விட்டுத்தான் அந்த ஹதீஸை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த ஒரு நல்ல ஒரு காரியத்திற்கு தான் என்னவோ தெரியவில்லை, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய ஒரு கிதாபை குர்ஆனுக்கு அடுத்த நிலையுண்டான அந்தஸ்தை இந்த மக்களுக்கு மத்தியிலே, உலமாக்களுக்கு மத்தியிலே, இந்த ஒரு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் உருவாக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய நல்ல முயற்சி தான். எனவே அல்லாஹ்வுடைய நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லா காரியமும் சல்லாவின் கவலை வந்தாலும் அதிகமா தொழுவாங்க, துன்பங்கள் துயரம் வந்தாலும் நல்லது நடந்தாலும் சுக்ரியா நபில் தொழுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்லது நடந்தாலும் சுக்ரியா. எனவே நம்முடைய வாழ்க்கையில தொழுகையில பேணுதலாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.